வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பத்து இனியவை கூறல். திருக்குறள் தொன்னூற்றிரண்டு. அகனமர்ந்தீதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். மூவரதராசனார் விளக்கம்: முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். சாலமன் பாப்பையா விளக்கம்: முகத்தால் விரும்பி இனிய சொற்களைக் கூறுகிறவனாகவும் ஆகிவிட்டால் உள்ளம் மகிழ்ந்து பொருளைக் கொடுப்பதைக் காட்டிலும் அது நல்லது. கலைஞர் விளக்கம்: முகம் மலர்ந்து இனிமையாகப் பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றைக் கொடுப்பதை விட மேலான பண்பாகும்.
Chapter ten The Utterance of Pleasant Words, Thirukkural Couplet ninety-two, A pleasant word with beaming smiles preferred, even to gifts with liberal heart conferred. Explanation: Sweet speech, with a cheerful countenance is better than a gift made with a joyous mind.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.